பாளையங்கோட்டை தியாகராஜ நகர் சிருங்கேரி மண்டபத்தில் ஆதி சைவ சிவாச்சாரியார்கள் கூட்டமைப்பு ஒருங்கிணைந்த தென் தமிழக மாவட்டங்களின் சிறப்பு கூட்டம் நடைபெற்றது. நெல்லை தெற்கு மாவட்டம் கணபதி சுப்பிரமணிய சிவாச்சாரியார், உமையொரு பாக ஆதீனம் உமாமகேஸ்வரர் சிவாச்சாரியார், மேல்மடம் நடராஜன் சிவாச்சாரியார் கௌரவிக்கப்பட்டனர். ஆதி சிவாச்சாரியர்கள் கூட்டமைப்பு நிறுவனர் சுவாமிநாதன், சிவம் சேவா சங்கம் கணேசன் ஆகியோர் வரவேற்றனர். தூத்துக்குடி ஆலால சுந்தர வேத சிவராம பட்டர் பாடசாலை நிறுவனர் செல்வம் பட்டர் வாழ்த்தி பேசினார். தேசிய தலைவர் சாம்பமூர்த்தி சிவாச்சாரியார், தேசிய பொருளாளர் பொருளாளர் வழக்கறிஞர் ஐயப்ப சர்மா, கௌரவ ஆலோசகர் கணேசன், தேசிய பொதுச் செயலாளர் மோகன் சிவாச்சாரியார் மற்றும் நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் சங்கத்தின் வளர்ச்சி, சதாபிஷேகம் முடித்த சிவாச்சாரியர்களை கௌரவித்தல், ஸ்திரீகளை கௌரவித்தல், அர்ச்சகர் பணியின் பொன்விழா கண்ட சிவாச்சாரியர்களை கௌரவித்தல், சிவாச்சாரியர்களின் சமூக வளர்ச்சிக்காக திட்டமிடுதல், சிவஸ்திரீகளின் முன்னேற்றத்திற்காக வழிவகுத்தல், இளைஞரணி துவக்கம், ஆதிசைவர் மேட்ரிமோனி மூலம் திருமண ஜாதக பரிவர்த்தனை, மருத்துவ முகாம் நடத்துதல் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. கூட்டத்தில் இலவச ஹோமியோபதி மருத்துவ முகாம், பிரதமர் காப்பீட்டு திட்ட அடையாள அட்டை வழங்குதல், கண் பரிசோதனை, பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது.
தடுப்பு சுவர் தான் போட்டிருக்கோம். இன்னும் ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் வாங்கணும். அதுக்கு வேண்டிய ப்ரிப்பரேஷன் சுப்ரீம் கோர்ட்ல வருது. அதுக்கு வேண்டிய ப்ரிப்பரேஷன் எல்லா வேலையும் நடந்துட்டு இருக்கு. அந்த லீகல் சொல்லும்போது எனக்கு ராஜா பட் ஞாபகம் வருது. ஏன்னா இந்த இதுக்கெல்லாம் வந்து பொருளுதவி ரொம்ப கிடையாது நம்ம சமூகத்துல.
ஆதி சைவ சிவாச்சாரியார்கள் கூட்டமைப்பு சங்கத்தின் சார்பாகவும் நெல்லை மாவட்ட சிவாச்சாரியார் அர்ச்சகர் சங்கம் சங்கத்தின் சார்பாகவும் ஒருங்கிணைந்த தென் தமிழக மாவட்டத்தின் ஆதிசைவ சிவாச்சாரியார்கள் மாநாடு இன்று திருநெல்வேலியில் சிருங்கேரி சாரதா மட அந்த கல்யாண மண்டபத்தில் நடைபெற்று வருகிறது.
நம்ம ஆதீனம் சொன்ன மாதிரி ஆதீனத்தை வந்து நாங்க அண்ணாக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். எல்லா ஆதீனங்களையும் சிவாச்சாரிய ஆதீனங்கள் அவளை ஒன்றா சேர்த்து அவ வந்து அவளுக்கு வேண்டிய உதவிகளை ஆதீனங்கள் மூலம் அவளோட அவளோட சிவாச்சாரிய கம்யூனிட்டிக்கு ஆபத்தாகும்.
இதுல வந்து சிவாச்சாரியார்கள், ஆதிசைவ சிவாச்சாரியார்கள் கொள்ளக்கூடிய சிவாச்சாரியார்கள் ஆகம முறைப்படி கோவிலில் தொன்று தொட்டு பூஜை செய்து ஆதி காலத்திலிருந்து பூஜை செய்து வருபவர்கள்.
அந்த மாதிரி ஒரு ஆதீனம் இருக்கணும் அப்படின்னு அதான் பண்ணிட்டு உங்க ஆதீனத்தை வந்து இதன் மூலம் வெளியில வந்து எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்னு சொல்லி. அது மாதிரி பாடசாலையிலையும் வந்து எல்லா பாடசாலை குழந்தைங்களுக்கு ஆகமம் காமம் இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தா பத்தாது.
இவர்கள் தொடர்ந்து ஆகம வழியிலேயே தொடர்ந்து பூஜைகள் செய்யப்பட வேண்டும்.
நம்ம கம்ப்யூட்டர் இங்கிலீஷ் கம்ப்யூட்டர் இப்போ எந்தெந்த பாடசாலை கம்ப்யூட்டர் இருக்கு.
ஆதிசைவ சிவாச்சாரியார்கள் ஆகம கோயில்களில் பூஜைகள் செய்ய வேண்டும். ஆகம கோயில்களில் ஆதிசைவ சிவாச்சாரியார்கள் மட்டுமே பூஜை செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையோடு இந்த தென் தமிழக மாவட்டத்தின் ஒருங்கிணைந்த சிவாச்சாரியார்கள் மாநாடு திருநெல்வேலியில் நடைபெற்று கொண்டு வருகிறது.
அதனால நம்ம கூட்டமைப்பு சார்பாக கம்ப்யூட்டர் எஸ்டாப்ளிஷ் இருக்கோம். ஒரு நாலு பாடசாலையில ஆல்ரெடி கம்ப்யூட்டர் அதன் மூலம் வந்து பெரிய பெரிய பாடசாலைகள்லாம் வந்து இப்போ இருநூறு இரநூறு அதெல்லாம்
இதுல எங்களுடைய சமூகத்தில நிறைய இப்ப சமீப காலமாக சட்ட சிக்கல்களை நாங்கள் சிலது எதிர்கொண்டு கொண்டிருக்கிறோம்.
அது எல்லாம் பாடசாலைக்கும் முடியாது. அப்ப என்ன பண்ணோம், ஜூம் மீட்டிங் வழியா சாயந்தர பாடசாலை நடத்துறாங்க.
எங்க சமூகத்தின் சார்பாக ஏற்கனவே பல வழக்குகளை ஹைகோர்ட்டில் போட்டிருக்கிறோம்.
எல்லா பாடசாலையும் ஜூம் மீட்டிங்ல தொடர்ந்து அதை வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம்.
அது சம்பந்தமாக சுப்ரீம் கோர்ட்ல போய் சில தடை ஆணைகளை பெற்று வந்திருக்கிறோம்.
இது மாதிரி பாடசாலைகள்லாம் கொஞ்சம் பண்ணணும். இந்த குழந்தைங்களோட ஸ்கில்ஸ் என்ன, அவளோட முழு அவளை கொஞ்சம் அப்ளிகேஷன் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்துல அதனால பாடசாலைகள் வந்து ஒருத்தர் எல்லாருமே வந்து இதுக்கு உறுதுணையா இருக்கா.
ஆதி சைவ சிவாச்சாரியார்கள் மட்டுமே பூஜைகள் தொடர்ந்து செய்ய வேண்டும், சிவன் கோயிலில் பொறுத்தவரையில் அவர்கள் மட்டும்தான் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்ல தடை உத்தரவு போட்டிருக்கிறார்கள்.
அதனால அவ எல்லாருக்கும் இந்த சமயத்துல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
அந்த தடை உத்தரவு இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறது.
அதே மாதிரி பெரியவாளும் நீங்கெல்லாம் வந்து குழந்தைகள், ஃபேமிலி எல்லாருக்கும் கொஞ்சம் இதை பத்தி எழுதி கொடுங்க.
அதனால வேற எவரும் இப்போதைக்கு பூஜை செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமை சுப்ரீம் கோர்ட்டு நமக்கு விதித்திருக்கிறது. இது அடுத்தது வரக்கூடிய அந்த வழக்குகள் முடிவிலும் எங்களுக்கு அந்த தடை உத்தரவை போன்றே தொடர்ந்து ஆதிசைவ சிவாச்சாரியார்கள் சொல்லக்கூடிய சிவாச்சாரியார்கள் மட்டுமே பூஜைகளை தொடர்ந்து செய்ய வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கைக்காக இந்த ஒருங்கிணைந்த மாநாடு நாங்கள் திருநெல்வேலியில் நடைபெற்றுக் கொண்டு நடத்தி கொண்டிருக்கிறோம்.
இதெல்லாம் என்ன இதை வந்து சிவாச்சாரியார்கள் ஒற்றுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம இந்து சமுதாயத்தை ஒற்றுமை கொண்டு வர முடியும், பிராமணர்களும் முடியல, சிவாச்சாரியார்கள் வச்சிருந்தா பூஜை செய்யறாங்க.
அதாவது தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ஐந்தாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஏழு கோயில்கள் இருப்பதாக நம்ம சந்து அறநிலைத்துறையில சொல்லப்பட்டிருக்கிறது.
ரொம்ப கஷ்டம். பிராமணர்களை கொண்டு வரணும்னா ரொம்ப கஷ்டம். நிர்பந்தம். நீங்க எல்லாம் கொஞ்சம் இருக்கீங்க. சுவாமி எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும், சுவாமி கிட்ட இருக்கணும், எல்லாரும் சுவாமி கண்டினியூஸா பூஜை பண்ணணும்.
இதுல மூவாயிரத்தி ஐநூறு கோயில்களில் மட்டும் ஆகம முறைப்படி பூஜைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
கண்டிப்பா சுவாமி நல்லதா பண்ணி கொடுப்பார். அதனால நம்மளும் அவரை பிரதட்சணை பண்ணணும்னு எல்லாரையும் கேட்டுட்டு இந்த நிகழ்ச்சியை ரொம்ப சிறப்பாக ஏற்பாடு எல்லா ஏஎஸ்ஐ நிர்வாகிகள் எல்லாருக்கும் ஒரு பெரிய நன்றி.
ஆகம முறைப்படி அப்படின்னா சிவன் கோயில்ல சிவ வைஷ்ண அதாவது சைவாகமும், வைஷ்ணவ கோயிலில் பாஞ்சராத்திரம் ஆஹ் போன்ற ஆகமங்கள்லாம் அவங்க வந்து பூஜைகள் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப அப்படின்னு பார்த்தோம்னா ஆகம கோயில்கள் அப்படின்னு பார்த்தோம்னா மூவாயிரத்தி ஐநூறு தான்.
பட் அதனால இது அவர் அவர் சொல்லும்போது எல்லாருமே சொன்னார். அவர் பேரை சொல்லல, அவர் தான் வந்து இதுக்கு பிள்ளையார் சொல்லி போட்டு இது வந்து
தமிழ்நாட்டில் ஏற்கனவே அனைத்து ஜாதியினரும் பூஜைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவன் ஒவ்வொரு ஜாதியிலும் ஒரு குறிப்பிட்ட இது இருக்கு.
வந்து எல்லாருக்கும் பெரிய அவருக்கும் ஒரு பெரிய நன்றி.
எங்களுக்கே குலதெய்வங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா எங்க ஜாதிகள் சேரும் மற்ற இதர்கள் ஜாதிகளை சேர்ந்தவர்கள் தான் பூஜை செய்துட்டு இருக்காங்க.
சேகர்
நாங்கள் அங்கே போனால் நாங்கள் சேவாச்சிலா போய் கற்பூரமோ உபூதியோ அவர்கள் கொடுக்கக்கூடிய பூஜை பொருட்களை இது பண்ணிட்டு அதற்கு தான் வாங்கிக்கிறோம்.
அவ இருக்கும் எங்கேயுமே பார்த்தா இந்த திருவள்ளியோட நூற்றம்பது இருக்கு, மனப்பட்டது அறுபது பேர் வர்றாங்க.
இந்த அமைப்பு அதாவது காலங்காலமாக ஒரு சமூகத்தை இன்னொரு சமூகம் சார்ந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பாகத்தான் இந்த பூஜை முறைகள் தொடர்ந்து நடைபெறுகிறது.
நீங்க எந்த காரணம் இதுல இருந்து எல்லாம் மனப்பட்டீங்க, பக்கத்துல வேணா வந்துக்கலாம். பக்கத்துல இருக்கிற கனெக்ஷனா இருக்கும்.
இப்ப ஐயர்கள் பூஜை பண்ணக்கூடிய கோயில்களுக்கு மத்தவங்க வருவாங்க, ஐயர்கள் மற்றவர்கள் பூஜைகள் செய்யக்கூடிய கோயிலுக்கு போய் வழிபட்டு கொண்டு வருவார்கள்.
கண்டிப்பா ஆசீர்வாதம் இருக்கும். வந்து எல்லாருக்கும் என்னோட
இந்த ஒரு உள்ளார்ந்த ஒரு சமூகம் சார்ந்த ஒரு தன்மையை ஏற்கனவே பல ஆண்டுகளாக இது இருந்து கொண்டு வருகிறது.
தெரியாம மன்னிக்கணும். ஏதாவது விட்டுருந்தா என்னோட அவ வந்து அதை கவர் பண்ணுவா.
இதை எந்த விதத்திலும் குலைக்க கூடாது.
பக்கத்துலயே
அந்தந்த பூஜை முறைகளை யார் பழங்கடு நாளமாக செய்து கொண்டு வருகிறார்களோ அவர்களே அதனை தொடர்ந்து செய்யப்பட வேண்டும் அப்படிங்கறத எங்களோட கோரிக்கை.
out of timing நமக்கு வந்து
ஏன்னா யாரும் மாத்திரக்கூடாது. ஏற்கனவே பூஜைகள் செய்யக்கூடிய கோயில்களை ஐயர்களையும் போடக்கூடாது. ஐயர்கள் பூஜை செய்யக்கூடிய கோயில்களில் யார் எந்த ஐயர் பூஜை போடுறாங்களோ அவர்கள் மட்டுமே பூஜை செய்யணும். இப்ப பட்டாச்சாரியாருன்னு சொல்லக்கூடியவர்கள் வைஷ்ணவ கோயிலில் இருப்பாங்க, சிவாச்சாரியார்கள் வந்து சிவன் கோயில் இருப்பாங்க. மாற்றி போடுவது கூட தவறு அப்படிங்கிறது தான் நாங்க வந்து சொல்லக்கூடிய ஒரு வாதமாக இருக்கிறது. ஏன்னா ஒரு பன்னெடுங்காலமாக இதனை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இது வந்து தொடர்ந்து நடைபெறக்கூடிய ஒரு விஷயம். இதுல அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் கொண்டு வரப்பட்ட ஒரு சட்டத்தின் அடிப்படையாக வைத்துக் கொண்டு இதற்கு முன்னால் இருக்க ஆயிரம் வருட காலமா இருக்கக்கூடிய ஒரு பழமையை மாற்றக்கூடாது, இது தொடர்ந்து நடைபெற வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த சங்கத்தினுடைய கோரிக்கையா வைக்கிறோம்.
எல்லாம் வராங்க, வந்து எல்லா மெசேஜ் வந்துடும்.
சிதம்பரம் கோயில்களில் பொறுத்தவரை அவர்கள் சுப்ரீம் கோர்ட்டில் போய் வழக்கு தொடர்ந்து அந்த கோவிலுடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரைட்ஸை பொறுத்த வரைக்கும் அந்த கோவிலில் பூஜை செய்பவர்களுக்கு மட்டுமே உரியது, அறநிலைத்துறைக்கு அந்த கோவிலை அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பண்ணக்கூடிய உரிமை கிடையாது என்று தீர்ப்பு வாங்கி அந்த கோவிலை அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ஸோ இவன் இப்படிதான் இருக்கணும், கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறது ஐம்பது வயசுக்கு மேல இருக்கிறவ எல்லாருக்குமே தெரியும். நான் என்ன ஃபோக்கஸ் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறேன்னா, இருபதுலேருந்து முப்பது பதினெட்டு வயசுக்கு அப்புறம் உள்ள குழந்தைகள் எல்லாரும் அடல்ட் ஏஜ் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? அவ எல்லாரும் இப்போ எவ்வளோக்கு எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்காங்களோ அவ ஆஃப் ஸ்ப்ரிங் ஆஃப் ஸ்ப்ரிங் அப்படின்னா அடுத்த தலைமுறை, அடுத்த தலைமுறையை வந்து ஹெல்த்தியாக கொண்டு வர முடியும்.
அது வந்து அவங்களுக்கு சட்டத்தால் கொடுக்கப்பட்ட ஒரு உரிமை. அதை வந்து அவங்க தொடர்ந்து நடைபெற்று வர்றாங்க. அதில் கோயில் நிர்வாகம் வேறு ஏதேனும் ஒருவர் தலையிடும் பொழுது அது வந்து சில சிக்கல்களை உருவாக்கத்தான் செய்யும்.
ஸோ இருபது வயசுல இருந்து முப்பது வயசு இருக்கிறவா எவ்வளோக்கு எவ்வளோ ஓப்பனாகவும் சரி ஃபிசிக்கலாகவும் சரி எப்படி ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் நான் டாபிக் பண்ணி இங்கே கொஞ்சம் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்ல நீதிபதிகள் கொடுத்த தீர்ப்பிற்கு எதிராக வேறு ஒருவர் அங்க போய் எனக்கும் உரிமை இருக்கிறது அப்படி என்று சொன்னால் அதனை சட்ட ரீதியாக தான் இரு நபர்களுமே திருத்திக் கொள்ள வேண்டுமே தவிர, அரசு பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி ஆறில வந்து ஒரு ஜீவோ போட்டாங்க.
எப்படி ஹெல்த்தியாக இருக்கணும்னா சிம்பிளாக அந்த ரிலேட்டபிள் லைஃப்ல நம்மளை எவ்வளோக்கு எவ்வளோ ஹெல்த்தியாக மென்டலாகவும் ஃபிசிக்கலாகவும் வச்சுக்கிறோமோ அதை பொறுத்து தான் நம்மளோட ஹெல்த் இருக்கும்.
அந்த ஜீவோ எதிர்த்து நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனோம். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு எங்களுக்கு சாதகமாக, அதாவது ஆகம கோயில்களை பொறுத்தவரை சிவாச்சாரியர்களை தொடர்ந்து பூஜை செய்ய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சுப்ரீம் கோர்ட்ல தீர்ப்பு வந்தது.
ஒன்ஸ் மென்டலி நம்ம வந்து நார்மலாகிட்டோம் அப்படின்னாலே அது உடனே நம்மளோட அஃபெக்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம வந்து உடம்பு மட்டும் இல்லை, மனசையும் ரொம்ப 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 சுத்தமாக வச்சுக்கணும். உடம்பு மட்டும் தான் மனசு.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல ஆகஸ்ட் மாசம் அந்த உத்தரவை பொருட்படுத்தாம இப்போ இருக்கிற அரசு அனைத்து நபர்களுமே எல்லா கோயில்களையும் அர்ச்சனை செய்யலாம், அர்ச்சகர் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு உத்தரவை போட்டிருந்தாங்க.
உடம்பு உடம்பு வந்து எப்படி சுத்தமாக வச்சுக்கணும்? ஹெல்த்தியாக சாப்பிடணும். டீ காஃபி இந்த மாதிரி இருக்கணும். ஸோ டீ காஃபி முதல்ல காலையில் காஃபி எந்திரிச்சு குடிக்கிறது, நிறைய பால் குடிக்கிறது, எல்லாம் என்னென்ன நீங்க சாப்பிட்றீங்களோ எல்லாமே அளவா சாப்பிடணும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் மாசம் அந்த போடப்பட்ட அந்த அந்த அரசினுடைய உத்தரவை எதிர்த்து, அதாவது ஹைகோர்ட்ல வழக்கு தொடர்ந்தோம்.
அதிகமாக ஃபேட், கொழுப்பு சத்து நிறைய ஃபுட் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணணும். இது எல்லாமே நான் இப்போ வந்து சொல்றது எல்லாமே ஐம்பது வயசு மேலே இருக்கிற டயட்டே கிடையாது.
தலைமை நீதிபதி கொண்ட அமர்வு அந்த வழக்கின் தீர்ப்புல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் மாசம் அரசு போட்ட அந்த உத்தரவு செல்லாது, அது வந்து பொருந்தாது, ஆகம கோயில்களுக்கு இந்த விதிமுறைகள் உதவாது, பொருந்தாது என்ற முறையில ஒரு தீர்ப்பு கொடுத்து, இதற்கு இந்த மாதிரி அதனையும் மீறி ஏதேனும் பதவிகள் செய்யப்பட்டிருந்தால், அதாவது பதவிகள் கொடுக்கப்பட்டிருந்தால், அர்ச்சகர பதவி கொடுக்கப்பட்டிருந்தால் அதனை எதிர்த்து நீங்கள் வழக்கு தொடர்ந்து அவர்களுடைய பதவியை வந்து பறிப்பு செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி உத்தரவு பிறப்பித்தாங்க.
இருபது வயசுல இருந்து முப்பது வயசு உள்ளவங்க மட்டும்தான். நான் வந்து எப்படி சொல்றது, டயட்டை வந்து கரெக்டாக இருக்கணும். ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டினா நடக்கிறது, குறைஞ்சது ஒரு முப்பது நிமிஷமா நடக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஏதாச்சும் ஏதாவது ஒரு வேலை நம்ம உடம்பு முழுக்க ஏதாவது ஒரு வேலை வந்து ஒரு அரை மணி நேரம் ஒரு இருபது நிமிஷம் பண்ற மாதிரி வச்சுக்கோங்க. மெயினாக நம்ம சிவாச்சாரியார் லாங்குவேஜுங்கிறது வருடக்கணக்கில் தெரியவே தெரியாது.
அதனை தொடர்ந்து வயலூர் முருகன் கோயில்கள்ல இரண்டு பேர்களுக்கு எதிராக அங்க அங்க பதவி கொடுத்திருந்த இரண்டு அர்ச்சகர் பதவி கொடுத்திருந்த இரண்டு பேருக்கு எதிராக நாங்க அந்த தீர்ப்புக்கு அடுத்தபடியா மதுரை ஹைகோர்ட்ல வழக்கு தொடர்ந்தோம்.
நம்மளுக்கு இருக்கிற பிராணி. ஸோ நான் சுவாமி வந்து காலையில ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை வந்து நான் அடுத்த வருடக்கணக்காக
அந்த இரண்டு பதவிகளுமே செல்லாது என்று மதுரை உயர்நீதிமன்றம் சாதகமாக தீர்ப்பு கொடுத்து அந்த இரண்டு பேரை உடனடியாக அர்ச்சகர் பொறுப்பிலிருந்து நீக்கி வேற கோயில்களுக்கு டிரான்ஸ்பர் பண்ணுங்க அப்படின்றது வேற கோயில் கொடுங்கன்னு சொல்லி.
அவங்க புரியவே புரியாது. பிராணாயாம நான் சொல்லிட்டு இருக்கேன், மெடிடேஷன் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. ஆனா நம்ம நேரடியாகவே நம்ம.
ஏன்னா